நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ZONAL OFFICE MEETING நேற்று நடைபெற்றிருக்கிறது. இதில் வந்து பார்த்தோன்னா புதிதாக நம் my v3ல சேர்ந்த உறுப்பினர்கள் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா என்னென்ன கேள்வி புதிய உறுப்பினர்கள் வந்து ஆஃபீஸர்கிட்ட கேட்டிருக்காங்கன்னா, முதல்ல MDக்கு வந்து பெயில் எப்போது கிடைக்கும், அதேமாதிரி பெயில் கிடைத்தவுடன் முதல்ல வந்து யாருக்கு அமௌண்ட்டு வந்து போடுவாங்க அப்படின்ற மாதிரி உறுப்பினர்கள் வந்து கேட்டிருக்கிறாங்க. இதில் வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல MDக்கு வந்து பெயில் வந்து கண்டிப்பாக ஏன்னா வந்து சில வாரங்களில் வந்து பெயில் கிடைத்து விடும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா முதல்ல வந்து புதிதாக சேர்ந்த உறுப்பினர்களுக்கு எந்த அமௌண்ட்டுமே எடுக்காத உறுப்பினர்களுக்கு வந்து கண்டிப்பாக அமௌண்ட்டு போடுவார் அப்படின்ற மாதிரி வந்து அந்த ஆஃபீஸர்ஸ் வந்து உறுப்பினர்கிட்ட தெரிவிச்சிருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் முதல்ல MDக்கு வந்து பெயில் எப்போது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். பிறகு அதுக்கு அடுத்த அப்டேட்டு என்ன வெளியாகும் அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.